தேவை இல்லை, தேவை இல்லை, உள் இட ஒதுக்கீடு தேவை இல்லை. அமல்படுத்தி, அமல்படுத்து, முழுமையான இட ஒதுக்கீடை அமல்படுத்து. தேவை இல்லை, தேவை உள் இட ஒதுக்கீடு தேவை இல்லை. செய்யாதே, செய்யாதே, செய்யாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய், உதவி பேராசிரியர் பணி நியமன அறிக்கையை ரத்து செய், பணி நியமன அறிக்கையை ரத்து செய், ரத்து செய். பல்கலைக்கழக நிர்வாகமே, திருவள்ளுவர் பல்கலைக்கழக நிர்வாகமே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மாட்டோம், விடமாட்டோம், புதிய தமிழகம் விடமாட்டோம், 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 வாழ் உரிமையை விடமாட்டோம், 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 மண் உரிமையை விடமாட்டோம், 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 மனித உரிமையை விடமாட்டோம். சமூக அநீதிக்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, சமூக அநீதிக்கு துணை போகாதே. பொன் ஜெயசீலன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், வேலூர் புதிய தமிழகம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். வேலூர் மாவட்டம் சேர்க்காட்டில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்கு வழங்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு என்ற பெயரில் இந்த பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட் முறையில் டூ ஹண்ட்ரட் ரோஸ்டர் சிஸ்டம் என்ற முறையில் நான்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பதவி பணிகளையும் எஸ்சி ஏ டபிள்யூ உமனுக்கே நான்கு பணியிடங்களையும் நிரப்புவதாக பதினாறு இந்த மாதம் பதினாறாம் தேதி ஆன்லைனில் அப்ளிகேஷனையும் விட்டுருக்காங்க. திராவிட திமுக ஆளும் திமுக அரசு செய்யக்கூடிய அநீதியாக நாங்கள் பார்க்குறோம். இந்த மக்கள் எங்களுடைய நிறுவன தலைவர் வீரப்போராளி, தமிழினத்தின் வீரப்போராளி மருத்துவர் ஐயா drkrishnasamy அவர்களின் பேக்லாக் வேகன்சி மூன்று லட்சத்துக்கு மேலான வேகன்சி ரெண்டாயிரத்தி எட்டுல இருக்கக்கூடிய வேகன்சி ஃபில் பண்ணி ஆகணும்ன்றது கேட்கும்போது இந்த மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியின் காரணமாக அருந்ததியர் இன மக்களுக்கு.